இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நம்ம வாலிப பிள்ளைங்களா இருக்கிறதுனால நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு ரொம்ப நம்ம கவனிக்கணும். இப்போ நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிற அப்பா அம்மாவுக்கு நீங்க என்ன பண்றீங்க, பிள்ளைங்களா இருக்கிறீங்க. நீங்க ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா வீட்டுக்கே வரமாட்டீங்களா? வரமாட்டீங்களா? வருவீங்க. இந்த விஷயம் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன அடிப்பாங்கங்கிற பயம் என்ன பண்ணும் இருக்கும். இதெல்லாம் கடந்து சில விஷயங்கள் என்ன பண்ணும் அப்பா அம்மாவுக்கு தெரிய வரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை கண்டிப்பாங்க, திருத்தி உணர்த்துவாங்க, நம்மளை கொன்னு போட மாட்டாங்க. அல்லேலூயா. இந்த உலகத்துல இருக்கிற தகப்பனே இந்த அளவுக்கு என் மேல அன்பு வைக்கும் போது என்னை உண்டாக்குன என்னுடைய தேவன் என் மீது எவ்வளவு அன்புள்ளவராய் இருப்பார். அல்லேலூயா. அவர் ஒரு போதும், ஏன் கேளுங்க, அவர் ஆதாம் தவறு செய்த உடனே அவர் கொன்னு போட்டிருக்கலாம். ஆனா அப்படி செய்யல. ஆதாம் ஆதாம தேவன் என்ன பண்ணல, கொன்னு போடல. ஆதாமை எப்படி மீட்டு கொண்டு வரணுங்கிறது தான் அவருடைய குறிக்கோளோட குறிக்கோளாக இருந்துச்சு.